ஐந்து அடி நீளமுள்ள தங்க முலாம் பூசப்பட்ட செங்கோல் தற்போது நடந்து வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் அரசு மற்றும் எதிர்க்கட்சிகளுக்கு இடையே சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சமாஜ்வாடி கட்சி எம்பி ஆர் கே சௌத்ரி செங்கோலுக்கு பதிலாக அரசியலமைப்பு சட்டத்தின் நகலை கொண்டு வர வேண்டும் என்று கோரி மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு கடிதம் எழுதியுள்ளார். நாடு இப்போது அரசியலமைப்பு மற்றும் மக்கள் ஆட்சியால் நடத்தப்படுகிறது, ஒரு ராஜாவின் தடியால் அல்ல என்று அவர் வாதிட்டார். இருப்பினும், கடந்த ஆண்டு சபாநாயகர் நாற்காலிக்கு அடுத்ததாக செங்கோல் நிறுவப்பட்டதை அரசாங்கம் கடுமையாக ஆதரித்தது. பழங்கால Tamil நூலான திருக்குறளில் குறிப்பிடப்பட்டுள்ள செங்கோலே ஒவ்வொரு தமிழனின் பெருமை என்றும் நாடாளுமன்ற இளைய அமைச்சர் எல். முருகன் கூறினார். எதிர்க்கட்சியான இந்திய கூட்டணி செங்கோலையும் அதன் முக்கியத்துவத்தையும் மதிக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். அரசாங்கத்தின் கூற்றுப்படி, செங்கோல் இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு இல் கடைசி கவர்னர் ஜெனரல் லார்ட் மவுண்ட்பேட்டனால் ஆங்கிலேயர்களிடமிருந்து இந்தியர்களுக்கு அதிகாரத்தை மாற்றியதை அடையாளப்படுத்துவதற்காக பரிசாக வழங்கப்பட்டது. பின்னர் பிரதமர் மோடி அலகாபாத் அருங்காட்சியகத்தில் இருந்து அதை மீட்டு, சடங்குகளுக்குப் பிறகு புதிய நாடாளுமன்றத்தில் நிறுவினார். ஆனால், திமுகவின் டி கே எஸ் இளங்கோவன் போன்ற சில எதிர்க்கட்சித் தலைவர்கள் செங்கோலை மன்னராட்சியின் சின்னம் என்று விமர்சித்துள்ளனர். இந்த முறை பதவியேற்கும் போது செங்கோலுக்கு தலைவணங்குவதை பிரதமர் மோடி மறந்து விட்டார் என சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் விமர்சித்துள்ளார். இந்திய தொகுதித் தலைவர்கள் அடிக்கடி நாடாளுமன்றத்தில் அரசியலமைப்புச் சட்டத்தின் நகல்களை காண்பிப்பதன் மூலம் அரசியலமைப்புச் சட்டத்தை முன்னணியில் வைத்திருக்க எதிர்க்கட்சிகளின் உந்துதல்களுக்கு மத்தியில் செங்கோல் சர்ச்சை வந்துள்ளது. செங்கோலை கேள்வி கேட்பதன் மூலம் எதிர்க்கட்சிகள் இந்திய கலாச்சாரத்தை அவமதிப்பதாக அரசு குற்றம் சாட்டியுள்ளது.